திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ சண்முகம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குடியரசுத் தலைவர் அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு பதினாலு கேள்விகளை அனுப்பி அதற்கான விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்கிற முறையில் கேட்ட செய்தி இப்போது நாடு முழுவதும் விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியது. அரசியல் சாசனம் உருவாகி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் கூட கவர்னர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன, குடியரசுத் தலைவர்களுக்கு என்ன அதிகாரம், அவர்களுக்கு அவர்களிடம் அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு என்ன கால வரன்முறை என்பதை பற்றியெல்லாம் இவ்வளவு காலமும் ஒரு தெளிவில்லாமல் இருந்தது. ஆனால் இந்த முறை உச்சநீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களுக்கு ஒரு மூன்று மாத கால காலங்களுக்குள் அவர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதே போலவே இந்திய குடியரசுத் தலைவரும் தன்னிடம் வரக்கூடிய மசோதாக்களுக்கு மூன்று வாரங்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தான் உயர்ந்ததை தவிர மற்ற நிர்வாக பொறுப்பை இருப்பவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல என்கிற ஒரு திட்டவட்டமான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் வழங்கியது. ஏற்கனவே இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிற போது மத்திய அரசின் சார்பில் பங்கேற்ற வழக்கறிஞர் என்னென்ன கேள்விகளை எல்லாம் எழுப்பினார்களோ அதையே தான் மீண்டும் குடியரசுத் தலைவர் மூலமாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த கேள்விகளை உச்சநீதிமன்றத்திலும் எழுப்புகிறது. இதன் மூலமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கிய அந்த தீர்ப்பை இப்போது ஆளக்கூடிய மா ஒரு மத்திய அரசாங்கம் ஏற்கவில்லை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இத்தகைய நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மிக மிக குடியரசுத் தலைவருடைய பதவியை தவறான முறையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்துகிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. என்னால் மாநிலர்கள் மாநில ஆளுநர்கள் தன்னிச்சையாகவும் தாண்டோடித்தனமாகவும் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பவும் தங்களுடைய அரசியல் உள்நோக்கத்திற்கு ஏற்பவும் செயல்பட்டு மாநில மக்களுடைய நலன்களை முடக்கக்கூடிய நடவடிக்கையிலே தான் இவ்வளவு காலம் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு ஆர் என் ரவி, கேரள மாநில ஆளுநர், மேற்கு வங்காள ஆளுநர் போன்ற பலர் உதாரணமாக இருந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய வகையிலே தான் அந்த எட்டாம் தேதி தீர்ப்பு. ஆகவே இப்போது நிச்சயமாக குடியரசுத் தலைவர் கேள்வியை எழுப்பியிருக்கிற போது உயர்நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதற்கு பதிலை அளிப்பார்கள். இருந்தாலும் கூட மாநில அரசியல் சாசனம் தான் எல்லாவற்றை விட மேலானது என்கிற முறையில் அவர அவரவர்களுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்களுக்கு உட்பட்டு இந்த நிர்வாக பொறுப்பில் இருப்ப ஆளுநர் உள்ளிட்ட நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். மாநிலத்திற்கான அதிகாரங்களை பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய அரசாங்கம் செயல்படக்கூடாது. மாநில அரசாங்கம் அரசாங்கங்களுடைய அதிகாரங்களை பறிக்கக்கூடிய வகையிலே தான் கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு விரோதமாக பிஜேபி அரசாங்கம் இத்தகைய நடவடிக்கை ஈடுபட்டிருக்கிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே சட்ட ரீதியாக இதை நாங்கள் எதிர்கொள்வோம் என்கிற முறையில் தெரிவித்திருக்கிறார். ஒத்த கருத்துடைய மாநில முதலமைச்சர்களை இணைத்து இந்த சட்ட போராட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஒரு நல்ல அணுகுமுறை. அந்த முயற்சியை அவர் தொடர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்க விரும்புகிறார். இரண்டாவது, இப்போது மேட்டூர் அணையில் நூத்தி எட்டு அடிக்கு மேல் தொடர்ந்து தண்ணீர் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகத்திலே மழையும் ஆரம்பித்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் வழக்கத்துக்கு விரோதமாக முன்கூட்டியே துவங்கும் என்று வானிலை அறிக்கைகள்லாம் வந்திருக்கக்கூடிய நிலையில் அநேகமாக ஜூன் பன்னெண்டாம் தேதி அல்லது அதற்கு சற்று முன்னதாகவே கூட மேட்டூர் அணை பாசனத்துக்காக திறந்து விடுவதற்கான வாய்ப்பு என்பது இந்த ஆண்டு ஏற்பட்டிருப்பது என்பது நல்ல விஷயம். குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டத்தில் தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் என்று போற்றப்படுகிற இந்த மாவட்டத்திற்கு அது உரிய காலத்தில் தண்ணீர் திறக்கப்படுவது என்பது குறுவை சாகுபடியை நல்லபடியாக செய்வதற்கு அது வந்து உதவி செய்யும். ஆனால் அதே நேரத்தில் இந்த தூர்வாருகிற பணியை முன்கூட்டியே துவக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியா நாங்கள் வந்து வற்புறுத்தி வந்துட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இன்றைய தேதி வரை இன்னும் பல பகுதிகளில் தூர்வாரும் பணி துவங்கப்பட துவங்கப்படவே இல்லை. சில இடங்களில் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அது க நாகப்பட்டினம் மாவட்டம் கடமடை வரைக்கும் போய் சேரணும்னு சொன்னா ஒரு போர்க்கால அடிப்படையில் தீவிரமாக இந்த பணியை மேற்கொள்வதன் மூலமாகத்தான் மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாக தூர்வாரு வருகிற பணியை முடிப்பது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா அங்க ஒரு பக்கம் அணையை திறக்கிறது, இந்த ஒரு பக்கம் தூர்வாருறது என்ற முறையில போனா அது பேரளவுக்கான ஒரு நடவடிக்கையாக இருக்குமே தவிர நிச்சயமாக கடைமடைக்கு தண்ணீர் போய் சேர்வதற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் தண்ணீர் போய் சேர்வதற்கும் உதவியாக இருக்காது. அதனால தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புறது, இந்த மாத இறுதிக்குள் அடுத்து இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களுக்குள் தூர்வாருகிற பணியை முழுமையாக முடிப்பதற்கு ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசாங்கத்தை நான் வற்புறுத்துகிறேன்.